மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனை உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 28, வரலாறுகள், ஆயத்து 50 முதல் 75 வரை. உமக்கு அவர்கள் பதில் கூறாவிடின் நிச்சயமாக அவர்கள் தம் மன இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள் என்று நீர் அறிந்து கொள்ளும். இன்னும் அல்லாவிடமிருந்து நேர்வழி இன்றி தம் மன இச்சைகளை பின்பற்றுபவனை விட மிக வழிகட்டவன் எவன் இருக்கின்றான்? நிச்சயமாக அல்லாஹ் அக்கிரமக்கார சமூகத்தாருக்கு நேர் வழி காட்டமாட்டான். இன்னும் அவர்கள் நல் உணர்வு பெறுவதற்காக நாம் அவர்களுக்கு வாக்குகளை அனுப்பிக் கொண்டே இருந்தோம். இதற்கு முன் எவர்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்திருக்கின்றோமோ அவர்களும் இதன் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு அத்தாட்சிகள் காண்பிக்கப்பட்டால் அவர்கள், நாங்கள் இதை நம்புகிறோம், நிச்சயமாக இது நம்முடைய இறைவனிடமிருந்துள்ள சத்தியமாகும், இதற்கு முன்னரே நாங்கள் சமாதானம் அடைந்தவர்களாகவே இருந்தோம் என்று கூறுகிறார்கள். இவர்கள் பொறுமையை மேற்கொண்டமைக்காக இருமுறை நற்கூலி அளிக்கப்படுவார்கள். மேலும் இவர்கள் நன்மையைக் கொண்டே தீமையை தடுத்துக் கொள்வார்கள். நாம் அவர்களுக்கு அளித்துள்ளவற்றிலிருந்து உதவவும் செய்வார்கள். அன்றியும் இவர்கள் வீணானதை செவியுற்றால் அதை புறக்கணித்து, எங்களுக்கு எங்கள் செயல்கள், உங்களுக்கு உங்கள் செயல்கள், உங்களுக்கு சாந்தி உண்டாகுக, உணர்ந்தறியாதவர்களை நாங்கள் விரும்புவதில்லை என்று கூறுவார்கள். நீர் நேசிப்பவர்களை நிச்சயமாக நேர்வழியில் செலுத்திவிட உம்மால் முடியாது. ஆனால் அல்லாஹ் அவன் தான் நாடியவர்களை நேர்வழியில் செலுத்துகின்றான். மேலும் நேர்வழி பெற்றவர்களை அவன் நன்கு அறிகின்றான். இன்னும் அவர்கள், நாங்கள் உம்முடன் சேர்ந்து இந்நேர்வழியை பின்பற்றுவோமேயானால் எங்கள் நாட்டை விட்டு நாங்கள் தூக்கி எறியப்படுவோம் என்று கூறுகிறார்கள்.
நாம் அவர்களை சங்கையான இடத்தில் பாதுகாப்பாக வசிக்கும்படி வைக்கவில்லையா? அவ்விடத்தில் ஒவ்வொரு வகை கனிவர்க்கமும் நம்மிடமிருந்துள்ள உணவாக கொண்டு வரப்படுகிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் இதை அறிய மாட்டார்கள். தங்களுடைய வாழ்க்கை வசதிகளின் செருக்கினால் எத்தனையோ ஊர்களை நாம் அழித்திருக்கின்றோம். இவை யாவும் அவர்கள் வாழ்ந்த இடங்களே ஆகும். அவர்களுக்கு பின் சொற்பமான நேரம் தவிர அங்கு எவரும் வசிக்கவில்லை. மேலும் நாமே வாரிசுகளாக ஆக்கினோம். நம் அத்தாட்சிகளை அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கும் தூதர் ஒருவரை அவர்களுடைய தலைநகருக்கு அனுப்பி வைக்காத வரையில் எந்த ஊர்களையும் உம்முடைய இறைவன் அழிப்பவனாக இல்லை. மேலும் எந்த ஊரையும் அதன் மக்கள் அக்கிரமக்காரர்களாக இல்லாத நிலையில் நாம் அழிப்போராகவும் இல்லை. மேலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பவையெல்லாம் இவ்வுலக வாழ்வின் அற்ப சுகங்களும் அதனுடைய அலங்காரமும் தான். ஆனால் அல்லாவிடத்தில் இருப்பவை மிகவும் மேலானவையாகவும் நிலையானவையாகவும் இருக்கின்றன. நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்களா? எவருக்கு நாம் அழகான வாக்குறுதியாக வாக்குறுதியளித்து அதை அவரும் அடையப் போகிறாரோ அவர். எவனுக்கு நாம் இவ்வுலகின் அற்ப சுகங்களை கொடுத்து பின்னர் இறுதி நாளில் பிடிக்கப்படுவானே, அவனை போல் ஆவாரா? இன்னும் அவர்களை அழைக்கும் நாளில் எனக்கு இணையானவைகள் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களே, அவர்கள் எங்கே என்று கேட்பான். எவர் மீது வாக்கு உறுதியாகிவிட்டதோ அவர்கள், எங்கள் இறைவா, நாங்கள் எவர்களை வழிகெடுத்தோமோ அவர்கள் இவர்கள்தாம். நாங்கள் வழிகட்டது போன்றே இவர்களையும் நாங்கள் வழிகெடுத்தோம். உன்னிடம் நாங்கள் விலகிக் கொள்கிறோம். அவர்கள் எங்களை வணங்கிக் கொண்டிருக்கவில்லை என்று கூறுவார்கள். உங்கள் இணைகளை அழையுங்கள் என்று சொல்லப்படும். அவர்களை இவர்கள் அழைப்பார்கள். ஆனால் அவர்கள் இவர்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் வேதனையை காண்பார்கள். அவர்கள் நேர் வழியில் செல்பவர்களாக இருந்திருந்தால் மேலும் அவர்களை அழைக்கும் நாளில் தூதர்களுக்கு என்ன பதில் கொடுத்தீர்கள் என்றும் கேட்பான். ஆனால் அந்நாளில் அவர்களுக்கு எல்லா விஷயங்களும் முடிவுற்றதாக இருக்கும். ஆகவே அவர்கள் ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் எவர் மனம் திருந்தி நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் நேர்வழி அடைந்தோரில் ஆவார்கள். மேலும் உம்முடைய இறைவன் தான் நாடியதை படைக்கின்றான், தேர்ந்தெடுக்கின்றான். தேர்ந்தெடுத்தல் இவர்களுடையது அல்ல. அல்லாஹ் மிகத் தூயவன். இவர்கள் இணை வைப்பதை விட்டும் அவன் மேலானவன். மேலும் உம்முடைய இறைவன் அவர்களுடைய இதயங்களில் மறைத்து வைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நன்கு அறிகின்றான். மேலும் அவனே அல்லாஹ், அவனையன்றி இறைவனில்லை. இம்மையிலும் மறுமையிலும் எல்லா புகழும் அவனுக்கே உரியது. தீர்ப்பு கூறும் அதிகாரமும் அவனுக்கே உரியது. ஆதலில் அவனிடத்திலேயே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். நீர் கூறுவீராக, இறுதி நாள் வரை அல்லாஹ் உங்கள் மீது இரவை நிரந்தரமாக இருக்கும்படி செய்துவிட்டால் உங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடியவன் அல்லாஹ்வையன்றி இறைவன் உண்டா என்பதை நீங்கள் பார்த்தீர்களா? நீங்கள் செவியேற்க வேண்டாமா? இறுதி நாள் வரை உங்கள் மீது அல்லாஹ் பகலை நிரந்தரமாக இருக்கும்படி செய்துவிட்டால் நீங்கள் அதில் ஓய்வு பெறும் பொருட்டு உங்களுக்கு இரவை கொண்டு வரக்கூடியவன் அல்லாஹ்வையன்றி இறைவன் உண்டா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டாமா? நீங்கள் கவனிக்க வேண்டாமா என்று கூறுவீராக. இன்னும் அவன் தன் அருட்கொடையினால் உங்களுக்கு இரவையும் பகலையும் உண்டாக்கினான். நீங்கள் அதில் ஓய்வு பெறும் பொருட்டு, நீங்கள் அதில் அவன் அருளை தேடும் பொருட்டும் நன்றி செலுத்துவீர்களாக. இன்னும் அவர்களை அழைக்கும் நாளில் எனக்கு இணையானவர்கள் என்று நீங்கள் எண்ணியிருந்தீர்களே, அவர்கள் எங்கே என்று கேட்பான். இன்னும் நாம் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் சாட்சி வைத்துக்கொண்டு உங்கள் ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என்று கூறுவோம். அப்பொழுது அவர்கள் சத்தியம் என்பது அல்லாஹ்வுக்கே சொந்தமென்றும் அவர்கள் இட்டு கட்டியவையெல்லாம் அவர்களை விட்டும் மறைந்துவிடும் என்பதையும் அறிந்து கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.